ஓகே.
எத்தனை டைம் பாப்பா அந்த கவர் வாங்கி கொடுத்ததுக்கு thank you சொல்லுவேன். அப்புறம் இப்போ மட்டன் வாங்கிட்டு வந்ததுக்கு.
Okay, thank you.
அடாடாடாடாடா யவா. இப்போ உங்களுக்கோசரம் போய் என்ன எடுத்துட்டு வந்துக்கிறீங்க?
மட்டன்.
மட்டன். அவங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு?
பிள்ளைங்களுக்கு ஈரல் மிளகு, ஈரல் மிளகு.
பாருங்க, எங்களுக்கு வந்து மட்டன், குழந்தைங்க வந்து ஈரல் கேட்டாங்கன்ட்டு அவங்களுக்கு ஈரல் மிளகு எடுத்துட்டு வந்துட்டாரு. ரெடி பண்ணிட்டா போய?
ஆ.
ஓகேவா?
ஓகே.
இவங்கள என்னைக்கு பிடிக்கிறது? ஆ? இவங்கள என்னைக்கு பிடிக்கிறது?
அவங்களையும் ஒன்றா பிடிக்கணும்.
ஆமாம், இவங்க தான் பாவம் அழகா பக்கத்தில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு செஞ்சாச்சு.
செஞ்சாச்சா? சரி, என்னென்ன இருக்கு?
பச்சரிசி சாதம்.
பச்சரிசி சாதம், பொங்குனது.
பொங்கல் சாதம்.
ஓகே.
இது வந்து
அடுத்து மட்டன் குழம்பு.
தேங்காய் போட்டு.
தேங்காய் அப்படியே போட்டு, நாட்டுக்கோழி முட்டை, அதான் அந்த நம்ம கோழி. ஆ?
ஆ. போட்டு மட்டன் கிரேவி மாதிரி வச்சாச்சுங்க.
ஓ.
சூப்பராக.
ஆ ஆ ஆ ஆ
தாத்தா சாப்பிடலை.
அடுத்து?
வரண்டி பட்டு.
ஆ ஆ அந்த வரந்தங்க வரந்தங்க.
ஈரல் மிளகு நம்ம பிள்ளைங்களுக்கு.
ஈரல் மிளகு பேத்திக்கு.
ஆ.
பேத்திக்கும் பேரனுக்கும்.
குட்டிமா உங்களுக்குடா.
அந்த ஈரல் காட்டு.
அடே ஈரல் மிளகு. அடே.
ஆ, சூப்பர்.
எப்படி இருக்குது?
கண்டுக்கிட்டாங்க.
குட்டி எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கா? ஆ ம், சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? என்ன, இப்போ போய் சாப்பிடலாமா?
ஆ.
ம், சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம்.
ஆ.
Okay, done. உங்களுக்கு தான் அதை எடுத்துட்டு வந்தது.
இந்தா, இந்த தக்காளி தொட்டு பாரு. இது ஒரு புதுவிதமான தக்காளி.
இது என்ன தக்காளி?
இந்தா. டிங் டிங்.
இது என்ன தக்காளி?
தொட்டு அழுத்தி பாரு.
ஃப்ரிட்ஜில் வச்சது.
கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சுட்டாங்க கல்லு மாதிரி.
தக்காளி வச்சு எப்படி இது ஒரு கல்லு மாதிரி.
ஆ, அது மிளகு. ம். ஆ, சாப்பிடுங்க. காரமாக இருக்குமா? அது பிடிக்கலையா உனக்கு? சரி, அப்போ தாத்தா தட்டில் வச்சுங்க.
<laughs> ஏன்டா பட்டு? ஆ? ஏன்டா பட்டு, உனக்கு வேண்டாமாடா சின்னியா?
சரி, ஓகே.
ஆ.
சாப்பிடலாமா?
குடு, சாப்பிடு.
உங்களுக்கு சாப்பாடு வேணாமா? ஆ வேணாமா?
எனக்கு வேணும்.
சோ நீ தட்டு எடுத்துக்கோ.
இந்தா தட்டுல உப்பு.
உப்புங்களா? ஓகே, இது ஓகே, அது இங்கே இருக்கட்டும். அடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு லெக்கு, அடுத்து மட்டன் குழம்பு. முன்ன வந்து மட்டன் தண்ணி குழம்பு வச்சோம், இப்போ மட்டன் கிரேவி மாதிரி.
ஆ
இந்தா.
ஏன்னா இந்த வந்து இதுக்கு கிரேவி மாதிரி வச்சுக்கலாம் கொஞ்சமா.
ம் பொங்கன சாதத்துக்கு மட்டன் கிரேவி.
ம் ஆ
ஆ எப்படா இது எடுக்கிட்டா?
சொல்லுங்களா, எப்படி இருக்குது?
அடேப்பா, ஆ சூப்பர்ப்பா, குட்டுப்பா,
ஏங்க எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
செம்மையா இருக்குதா? நல்லா இருக்கா? செம்மையா இருக்குதா? சூப்பரா இருக்குதா?
அடே அவ கையை காமிக்கிறத வர எங்கடப்பா இல்ல முன்னாடி என்னப்பா பண்ணுவ?
தூரமா காட்டு, அப்படி காட்டாத, எப்படி காட்டு, இங்க காட்டு. இது எப்படி காட்டு? அப்படி சூப்பர்.
அடியே பட்டு சூப்பர்டி, அழகுடி.
ஆ சரி, சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஆ ஆ
வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர். என் பட்டு காமிக்கிறாலும் அழகுடி நீ.
ம்
ஆ சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குதா? சொல்லுடா எப்படி இருக்குதுன்னு நீ தான் சொல்லணும்.
நல்லா இருக்குது.
ஆ
ஆ ஓகே ஓகே ஓகே.
சாப்பிடு சாப்பிடு.
ஈரலாத ஓகேடா ஓகேடா.
ஆ சரி, சாப்பிடலாமா?
ஆ
எனக்கும்
என்ன வேணும்?
ஏங்க சூப்பரா இருக்குங்க சாப்பாடா?
ட்ரெஸ்ஸை மேல தொடக்கிறது.
சாப்பாடு முட்டை போட்டுமா? சரி,
அப்படி
அது என் நேகா வந்து மிளகு வேணாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
குட்டிமா
பாருங்க,
நாக்கு காரமா.
காரமா இல்லை, சூப்பராக இருக்குது. ம்
மிளகா சாப்பிட்ட ஆசை.
மிளகு சாப்பிடணும்னு ஆசையாகுதா?
ம் சாப்பிடணும், அதுதான் தனியாக உங்களுக்கு எடுத்துக்கோங்க.
இந்தா.
ம்
நல்லா இருக்குது.
ம்
எப்படி இருக்குது குழம்பு?
சூப்பரா இருக்குங்களா?
உண்மையிலுமே சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு.
கறி சாப்பிட்றியாடா நேகா?
ம் பச்சை சீசன்.
ஆனால் அவங்களுக்குலாம் வந்து தெரியாது, ஏன்னா வீடியோ தெரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆ ஆ ஆ
கறி சாப்பிட்றியாடா தங்கம்?
இருக்கு. எனக்கு பிடிச்சது அந்த பச்சரிசி சாதம் பொங்குறது, அதுனா எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
ம்.
பாப்பா உனக்கு என்ன குழம்பு பிடிக்கும்?